அலிசா மரியம் அல்லது மிஸ்லா மரியம் ஆகிய இந்த பெயர்களுடைய அர்த்தம் என்ன? இந்த பெயர்கள் வந்துட்டு பெண் குழந்தைக்கு வைக்கலாமான்னு கேட்குறீங்க. மரியம் அப்படிங்கிறது நாம் அனைவருமே அறிந்து வச்சிருக்கிறோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் தான் மரியம். அவங்களை குறித்து அல்லாஹ் திருக்குரானிலும் குறிப்பிடுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மரியம்ங்கிற அந்த பேர் நம்ம எல்லாரும் அறிந்து வச்சுக்கிறோம். ஆனால் நீங்கள் அலிசா மரியம்னு சொல்றீங்க. அலிசா அப்படிங்கிற வார்த்தை வந்து அரபுனுடைய வார்த்தை கிடையாது. இது வந்து அலிசா அப்படிங்கிறது வந்து ஹீப்ரு மொழியில தான் இருக்குது. அது சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிற அர்த்தம் அதுக்கு இருக்கிறது. இது வந்து அலிசா மரியம்ல உள்ள அலிசா. அடுத்து வந்து மிஸ்லா மரியம் அப்படிங்கிறீங்க. மிஸ்லா அப்படிங்கிறது வந்துட்டு தமிழில் இங்கிலீஷ்ல MISன்னு போட வேண்டி வரும். மிஸ்லா அப்படின்னு இப்போ சொல்லி பார்த்தீங்கன்னாலும் அரபியில் கிடையாது. நீங்கள் வந்து அலிஃப் பா தா தா இருக்குல்ல, அந்த எழுத்து போட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிஸ்ல் மிஸ்லா அப்படிங்கிறது வந்து ஒன்றை போன்று அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் வரும். அந்த மாதிரி அர்த்தம் வந்துச்சுன்னா மரியமை போன்றவர், மரியமை போல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் வரும். ஆனால் அதுக்கு நீங்கள் மரியம் அப்படின்ட்டு பேர் வச்சிடலாம். அப்படி இருந்தாலும் அர்த்தத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் அப்படின்னா மரியம் அப்படிங்கிற அந்த ஒற்றை பேர் தான் சிறந்தது, சிறப்பானதாக இருக்கும். இல்லை எங்களுக்கு ரெண்டு பேர் தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன ரெண்டுல எது பிடிச்சிருக்கோ வச்சுக்கலாம். இதுல வந்து நம்ம பெயர் வைக்கும் பொழுது இணை வைப்பு இருக்கா அதுலன்னு பார்க்கணும். தப்பான அசிங்கமான எதுவும் அர்த்தம் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லை இல்லையா, மார்க்கம் தடை செய்யப்பட்ட அம்சம் இல்லைன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி எதாக இருந்தாலும் சரி அதை வச்சுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. எனவே ரெண்டுல உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் வந்து மரியம் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் வச்சிங்கனாலும் அது வந்துட்டு அது ரொம்ப சிறப்புக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஆகட்டும், அவங்களுடைய பேர் உட்பட எல்லாம் வந்துட்டு ஒரு பேராக தான் இருக்கும். முஹம்மத் அப்படிங்கிறது ரசூலினுடைய பேர். சஹாபாக்களுடைய பேர் எல்லாம் பாருங்க, அப்துல்லா, உமர், இந்த மாதிரி நீங்கள் யாருனுடைய ஒரு பேரை பார்த்தீங்கன்னா கூட ஒரு பேர் இருக்கும். இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் மாதிரினா இப்போ முஹம்மது இப்னு அப்துல்லான்னு சொல்றோம்னா அப்துல்லாவினுடைய மகன் முஹம்மது அப்படிங்கிற மாதிரியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு அடிப்படையில் தான் பேர் வருமே தவிர அவர் இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு. ஆனால் அவங்களுடைய பேர் ஒன்றா தான் இருக்கும். எனவே நம்ம ஒரு பேர் வைக்கிறது நல்லதாக இருக்குது. இல்லை ரெண்டு பேர் வைக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா வச்சுட்டு போங்க. ரெண்டுலேயுமே நம்ம ரெண்டுல எது வேணுமோ நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஏன்னா ஒன்று வந்து அரபு மொழியே கிடையாது. இன்னொன்று வந்துட்டு டிஹெச்ன்னு நீங்கள் போட்டிங்கன்னா MITHLA அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அரபினுடைய ஒரு சொல் இருக்குது. ஆனால் அதனுடைய அர்த்தமும் மரியமை போன்றவர், மரியமை போல அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வரும். உங்களுக்கு ரெண்டில் உங்களுக்கு சொல்கிறது தான் பேர் எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டில் எது வேணால் வச்சுக்கலாம். அல்லது மரியம்னு மட்டும் வச்சுக்கிறது சிறப்பானது.